Let me tell a kutty story. இந்த செக்மெண்ட்ல குட்டி குட்டி கதைகளும் அதுக்குள்ளே இருக்கிற நீதியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பகுதியில் சிறு தவறும் பெரிய தண்டனையும்ன்ற அக்பர் பீர்பால் தொகுப்புல இருந்து தான் ஒரு கதையை நம்ம பார்க்க போகிறோம். அக்பர் சக்கரவர்த்தியை பற்றி நம்ம எல்லாருக்கும் எவ்வளோ தெரியுமோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக பீர்பாலை பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அக்பரோட சபையில் பீர்பால் தன்னோட அறிவு, சாமர்த்தியம், நகைச்சுவை அதனாலே மிக பிரபலமானவர். எந்த ஒரு பிரச்சனையையும் தான் மதியுகத்தால் ஆராய்ந்து அதற்குரிய தீர்வை நகைச்சுவை ததும்ப சொல்றது இவரோட தனி சிறப்புங்க. சரி, சிறிய தவறும் பெரிய தண்டனையும். அக்பர் சக்கரவர்த்திக்கு வெத்தலை போடுற பழக்கம் இருந்ததுங்க. அதுலேயும் குறிப்பாக ஒரு நாள் திருமணத்துக்கு போயிட்டு வரும்போது சௌகத் அலி தயாரித்த பீடாவை சாப்பிட்டாரு. அன்னிலிருந்து சௌகத் அலிக்கும் அந்த பீடாவுக்கும் கிட்டத்தட்ட அடிமையாகவே ஆயிட்டாருன்னு சொல்லுவாங்க. அந்த பீடாவை எல்லார்கிட்டையும் புகழ்ந்து தள்ளினது மட்டும் இல்லாமல் சௌகத் அலியை எங்கே போனாலும் தான் கூடையே வச்சுக்கிட்டாரு அக்பர் சக்கரவர்த்தி. ஒவ்வொரு தடவையும் சௌகத் அலியோட பீடாவை சாப்பிட்டுட்டு அக்பர் அவரை புகழும் போது அதற்கு சௌகத் அலி அக்பருக்கு ஒரு சலாம் வச்சுட்டு, பீடா தயாரிப்பது எனக்கு கைவந்த கலை, என்னுடைய எட்டாவது வயது முதல் இந்த தொழிலை நான் செய்து கொண்டிருக்கிறேன் சக்கரவர்த்தியே, உங்களுக்கு பீடா தயாரித்து கொடுப்பது எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுறார். சௌகத் அலிக்கு நல்ல கவனிப்பு, நல்ல உணவு, நிறைய பொற்காசுகள் இப்படி கொடுத்து ரொம்ப செல்வ செழிப்பாக வச்சுக்கிட்டாரு அக்பர். அப்போ ஒரு நாள் சௌகத் அலி தயாரித்த அந்த பீடால கை தவறி கொஞ்சம் சுண்ணாம்பு அதிகமாயிடுச்சு. அதை அக்பர் சக்கரவர்த்தி சாப்பிடவும் செஞ்சுட்டார். அதை சாப்பிட்ட அக்பருக்கு நாக்கு வெந்துருச்சு. உடனே பீடாவை துப்புனது மட்டும் இல்லாம சௌகத் அலிய எல்லார் முன்னாடியும் தாறுமாறா திட்டவும் செஞ்சார். பீடா தயாரிப்பதில் தலை சிறந்தவன் என்று ஓயாமல் பெருமை பீத்திக் கொள்வாயே, இதுவா நீ தயாரிக்கும் லட்சணம்னு ரொம்ப கோவப்பட்டார். சௌகத் அலி ரொம்ப பயந்து நடுங்கிட்டு இருக்கும்போது ரொம்ப கோவத்தோட அக்பர் என்ன பண்ணாருன்னா, உடனே பை நிறைய சுண்ணாம்பை போய் வாங்கிட்டு வான்னு சௌகத் அலிக்கு கட்டளையிடுறார். சௌகத் அலியும் பயத்துல நடுங்கி தெரு முனையில இருக்கிற கடையில மொத்த சுண்ணாம்பையும் வாங்கிட்டு கோட்டைக்கு வரும் வழியில ஒரு ஆள் அவரை நிறுத்தி, இவ்வளோ சுண்ணாம்பு எதற்கு அப்படின்னு கேட்கிறார். அக்பர் சக்கரவர்த்தி தான் வாங்கிட்டு வர சொல்லி கட்டளையிட்டாருன்னு சௌகத் அலி அவரிடம் திருப்பி சொல்ல, எதனால அக்பர் அப்படி சொன்னாரு, அங்க நிஜமா என்ன நடந்தது அப்படின்னு அந்த டீட்டெயிலை ஃபுல்லா கேட்டுக்கிறாரு அங்க வந்த ஒருவர். சௌகத் அலியும் அந்த வழிபோக்கன் கிட்ட அங்க நடந்த எல்லாத்தையும் மொத்தமா விவரிக்க, உண்மை என்னன்னு அந்த வழிபோக்கன் உணர்ந்த உடனே சௌகத் அலி கிட்ட போயிட்டு, நீ வயிறு முட்டை நெய்யை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கோட்டைக்கு போ அப்படின்னு சொல்லிடுறாரு. சௌகத் அலிக்கு ஒரே குழப்பம், ஒரு சொம்பு நெய்யை குடிச்சா நான் வெடிச்சிட மாட்டேனா அப்படின்ற குழப்பத்திலையும் சீக்கிரமா கோட்டைக்கு போகணுன்ற பதட்டத்திலையும் வீட்டில் போய் நெய்யையும் குடிச்சிட்டு கோட்டைக்கு போயிடுறாரு. இந்த தெருமுனையில போயிட்டு சுண்ணாம்பை வாங்கிட்டு வர்றதுக்கா இவ்வளோ தாமதம்னு சொல்லி அக்பர் சக்கரவர்த்தி சௌகத் அலியை இன்னும் கடும் கோபத்தோட பார்க்க பயத்து நடிக்கிறார் சௌகத் அலி. அக்பர் அந்த சபையில இருக்கிற காவலனை நோக்கி, இவனை சபைக்கு வெளியே அழைத்து சென்று பையிலுள்ள சுண்ணாம்பு முழுவதையும் அவன் வாய்க்குள் போட்டு அடைத்து விடு, அவன் நாக்கும் வயிறும் வெந்து சாகட்டும் அப்படின்னு கட்டளையிடுறார். அங்க இருக்கிற காவலர்களும் சௌகத் அலியோட வாயில எல்லா சுண்ணாம்பையும் போட்டுறாங்க. வலி தாங்க முடியாம துடுதுடிச்சு கீழே உளுந்துறாரு சௌகத் அலி. அவ்வளோ சுண்ணாம்பை சாப்பிட்ட சௌகத் அலி என்ன ஆனான்னு பார்க்கறதுக்காக அக்பர் சக்கரவர்த்தி சபைக்கு வெளியே வந்து பார்க்க தரையில் சுருண்டு விழுந்து கிடந்த சௌகத் அலியை பார்த்து, இன்னுமா நீ சாகல அப்படின்னு கேட்கிறாரு அக்பர் சக்கரவர்த்தி. அக்பர் சக்கரவர்த்தியை பார்த்தோன்னே சௌகத் அலி சிரமப்பட்டு எழுந்து நின்று, இல்ல பிரபு, வயிறு நிறைய நெய் சாப்பிட்டதாலவோ என்னவோ தெரியல, நான் இன்னும் சாகல அப்படிங்கிறார். அக்பர் சக்கரவர்த்தி கடுப்பாகி, உன்னை யார் வயிறு நிறைய நெய் குடிக்க சொன்னது அப்படின்னு கேட்க, கோட்டைக்கு வெளியில ஒரு வழிப்போக்கனை பார்த்தேன், அவர் தான் இந்த அறிவுரை கொடுத்தார் அப்படின்னு சொன்னது. அந்த வழிப்போக்கன் எங்க இருந்தா தேடி கண்டுபிடிக்க சௌகத் அலியோட ரெண்டு காவலர்களையும் அனுப்பிச்சு வச்சாங்க. அந்த வழிப்போக்கனும் கோட்டைக்கு இழுத்து வரப்பட்டார். அவரை பார்த்த உடனே அக்பர் சக்கரவர்த்திக்கு ஒரே அதிர்ச்சி. பீர்பால், நீ ஏன் அவனை நெய் ஃபுல்லா குடிக்க சொன்ன, அப்படி என்ன உனக்கு அவன் மேல அவ்வளவு அக்கறை அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு பீர்பால் ரொம்ப பொறுமையோட, அக்கறை சௌகத் அலி மேல இல்ல அரசே, தாங்கள் மேலதான் அப்படின்றார். என்ன அப்படின்னு ரொம்ப கோபமா பீர்பாலை ஒரு பார்வை பார்க்கிறாரு அக்பர். அரசே, சௌகத் அலி தயாரிக்கிற பீடா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதோ ஒரு நாள் அவன் தெரியாம அந்த சுண்ணாம்பு அதிகமா போட்டதுனால நீ அவனை சாகடிச்சீங்கன்னா இனி இதே மாதிரியான சுவையில உங்களுக்கு பீடாவும் கிடைக்காது. இப்படி ஒரு சின்ன தவறுக்கு அவனுக்கு பெரிய தண்டனை கொடுத்தீங்கன்னா மக்களுக்கும் உங்க மேல ஒரு அதிருப்தி வரும். அதுவே தன் நாக்கு வெந்து போனாலும் பரவாயில்ல, அவனை மன்னிச்சு ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்றது தான் தாங்களுக்கு பெருமை. உங்களுக்கு தொடர்ந்து இந்த பீடாவும் கிடைக்கும், அப்படி ஒரு நல்லெண்ணத்துல தான் நான் செஞ்சேன் அரசே அப்படின்னு பீர்பால் சொன்னதும் சற்று சாந்தமானார் அக்பர். பீர்பால் தொடர்ந்து, அரசே, நீங்க ரொம்ப இரக்க குணம் படைத்தவர்னு நிரூபிக்க இதை விட ஒரு சிறந்த வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு சொன்னதும் சிறு புன்னகையோட அக்பர் சௌகத் அலியை பார்த்து பொழைச்சு போ அப்படின்னு சொல்லிடுறார். இதோட இந்த கதை முடியுதுங்க. இதே மாதிரியான சுச்சுவேஷன் நம்ம எல்லாரோட லைஃப்லயும் நடந்திருக்கும். சில நேரம் சௌகத் அலியாவும் சில நேரம் அக்பர் சக்கரவர்த்தியாகவும் நம்ம அதில் இருந்திருப்போம். நமக்காக யாரோ ஒருத்தர் நிறைய செஞ்சிருப்பாங்க. அவங்க செஞ்ச ஒரு சின்ன தப்புக்காக, அதுவும் தெரியாமல் செஞ்ச தவறுக்காக அவங்க மொத்தமாக நம்ம வெறுத்து ஒதுக்கியிருப்போம். இல்லை நம்ம ஒருத்தருக்காக உயிரையும் கொடுக்க தயாராக இருந்திருப்போம். நம்ம செஞ்ச ஏதோ ஒரு சின்ன தவறுனால நம்மளை மொத்தமாக வெறுத்து ஒதுக்கவும் செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. உயிர் பிரியும் வழியை விட உறவுகள் பிரியும் வழி கொடுமையானது. ஸோ நிறைய சுச்சுவேஷனில் நம்ம அக்பர் சக்கரவர்த்தியாகவோ இல்லை சௌகத் அலியாவோ இருந்திருக்கலாம். ஒரு கணம் நம்ம பீர்பால் மாதிரி யோசிச்சோன்னா அதை தடுக்கலாம். இப்படிக்கு Two Point O.